எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் புரட்டாதி மாதம் முப்பதாம் தேதி நடைபெற உள்ள ஐ.நா மனித உரிமை பேரவையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக கையளிக்கவும் வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளும் முன் முன்வர வேண்டும்.
எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வலி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே சர்வதேச தினங்களாக மக்கள் கொண்டாடுகின்ற போது நமக்கு அன்றைய தினம் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். எனவே நாம் இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே விரும்பியோ விரும்பாமலோ எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்த போது ஆயுத போராட்டம் என்றது கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த முப்பது வருட போராட்டத்தின் போது யுத்த ஆயுத போராட்டமானது மௌனிக்கப்பட்ட போது நாம் இன்று வரை எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற போதும் எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போதும் நாம் தொடர்ச்சியாக ஒரு ஜனநாயக முறையில் அகிம்ச வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் இன்று வரை இனப்படுகொலையை இந்த செய்த இந்த இலங்கை நாட்டு இராணுவமானது எமது உறவுகளுக்கு எந்த விதமான இனப்படுகொலையும் செய்யாத மாதிரி தொடர்ச்சியாக யுத்தம் முடிவற்ற பின்பும் ஐந்து ஜனாதிபதிகள் தொடர்ச்சியாக வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த Sri Lanka தேசத்திலே ஐந்து ஆட்சியாளர்களும் உள்ளக பொறிமுறையூடாக இந்த நீதியை வழங்குவதற்கு ஒரு பேரம் ஒரு பேசுகின்ற ஒரு பொருளாக பாவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று வரையும் நாம் உள்ளக பொறிமுறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத போதுதான் நாம் சர்வதேச நீதியை கேட்டு நின்று தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எனவே இந்த சர்வதேச நீதி பொறிமுறையூடாக கடந்த கால அரசுகளும் மறுத்து இன்று இந்த ஜேவிபி கட்சியான அரசாங்கமானது ஒரு போராட்ட குழுவாக இருந்த போதும் அன்றைய தினம் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற போ போது அவர் சொல்லியிருந்தார், காணாமலாக்கப்பட்டவர்களின் வலி தனக்கு தெரியும், அந்த வலியும் வேதனையும் தெரிந்த நான் அவர்களுக்கான நீதியை வழங்குவேன் என்று. ஆனால் இன்றைக்கு ஆட்சி பீடமேறி எட்டு ஒன்பது மாதங்களை கடந்திருக்கின்றார். ஆனால் எந்த விதமான ஒரு நீதியையும் எமக்கு எந்த ஒரு சமிக்கையையும் காட்டாமல் இருக்கின்ற போதும் நாம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாதங்களாக ஐக்கிய நாட்டு மனித உரிமை ஆணையாளர் இங்கு விஜயம் செய்திருந்தார். அவர் செய்கின்ற போது நாம் உண்மையாகவே இந்த செம்மணி புதைகுழி, வடக்கிலும் கிழக்கிலும் எத்தனையோ புதைகுழிகளை பார்வையிட்டு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை பார்த்திருந்த போது நாங்கள் நினைத்தோம் சர்வதேச நீதிக்கு அவர் பரிந்துரை செய்வார் என்று. ஆனால் அவரும் ஒரு ஒப்பந்த அடிப்படையிலேயோ அவரும் உள்ளக பொறிமுறைக்குள் சென்று பார்க்கவதற்கான ஒரு கட்டங்களைத்தான் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார். எனவே நாம் அன்றைய தினம் இந்த உள்ளக பொறிமுறைக்குள் கொண்டு செல்லாமல் எமது நீதியானது சர்வதேச பொறிமுறையூடாக எமக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாக அழுத்த திருத்தமாக சொல்லி வருகின்றோம். அதே போன்று எதிர்வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதியும் நாம் அந்த நீதி பொறுமையை வலியுறுத்துவதற்காகவே நாம் அன்றைய தினம் போராட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலேயே ஒரு ஊடக அறிக்கையையும் நாங்கள் வெளியிட இன்று இருக்கின்றோம்.
எதிர்வரும் முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தினமாகும். இத்தினத்திலே வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தினை நடாத்த உள்ளோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடுகின்றோம். ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மிக பெரும் இனவழிப்பு ஊடாக முடிவுற்று முடிவுறப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரளவ பேரவலத்திற்கு முன்னாலும் அதன் பின்வரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு, செம்மணி மனித புதைகுழி உட்பட பல பல மனித புதைகுழிகள், சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன்னே நிலைத்து நிற்கின்றது. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணைகள் காலதாமதமின்றி நடாத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரில் குடும்பத்தினரை பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாததாகும். அந்த வகையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் புரட்டாதி மாதம் முப்பதாம் தேதி நடைபெற உள்ள ஐநா மனித உரிமை பேரவையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக இலங்கைக்கு எதிராக கையளிக்கவும் வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளும் முன் முன் வர வேண்டும். செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை வேண்டும் என நாம் கோரும் அதேவேளை உள்ளக விசாரணையை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரசு தலைவரை கண்டித்தும் பாரிய கண்டன பேரணியை எதிர்வரும் முப்பதாம் தேதி நடத்த உள்ளோம். பேரணி கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும், வடமாகாணத்தில் சங்கிலியன் நினைவிடத்தில் தொடங்கி செம்மணி வரையும் பேரணியானது நடைபெற உள்ளது. எனவே இந்த பேரணிக்கு இந்த பேரணிக்கு மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், பல்கலைக்கழக மாணவர்கள், மனித உரிமை செயற்பாளர்கள், தன்னார்வ தொழிலாளர்கள், சங்கங்கள், கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள்கள், ஊடகவியலாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் இந்த பேரணியில கலந்து கொண்டு இந்த பேரணியை வலுப்படுத்த வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா இந்த மாவட்டங்களும் சேர்ந்து சங்கிலியன் வீதியிலிருந்து செம்மணி வரை இந்த பேரணியானது நடைபெறும். எனவே இதில் எந்தவித வேறுபாடுகளும் இன்றி, எங்களுக்குள்ள எந்தவித பாகுபாடுகளும் இன்றி நாம் ஒரு தமிழர்களாக, ஒற்றை தமிழனுக்கு ஒரு ஒரு கொடுமை நடந்தால் அதை தட்டி கேட்கின்ற அத்தனை தமிழர்களாகவும் நாம் இந்த பேரணியில அன்று நீதி கேட்கின்ற நாட்களாக நாட்களாக நாம் எத்தனையோ உரிமைகளை இழந்து நிற்கின்றோம். அத்தனை உரிமைகளுக்கும் அன்றைய தினமாவது நாம் எங்களை ஒற்றுமையை பலப்படுத்தி நாம் ஒன்று கூடி இந்த செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரிலாவது எம் இனத்திற்கான ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் இன்று இந்த பேரணிக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பை நல்கி நிற்கின்றோம்.